இப்ப ப்ரோக்ராம் கொஞ்சம் ஷார்ட்டா கொஞ்சம் தான் முடிஞ்சிருக்கு. சோ அதுல வந்து வாழ்த்துரை வழங்குறதுக்காக திருமதி செல்வசுந்தரி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். ரொம்ப அருமையா எல்லாரும் பண்ணீங்க. முக்கியமா சொல்லணும்னா அந்த ஒரு பாப்பா, ஒரு லீடர்ஷிப் பாப்பா ஒண்ணு இருக்கு, அது குட்டி, அது பேர் என்ன? ஸ்ரீயா. ரொம்ப அருமையான எதிர்காலம் இருக்குமா உனக்கு. யோகால மட்டும் இல்ல, கலைத்துறையிலே நல்ல அருமையான எதிர்காலம் இருக்கு. சொல்ல முடியாது, இன்னும் அடுத்த கலா மாஸ்டர் மாதிரிலாம் ஒரு பெரிய மாஸ்டரா வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. குட்டியா இருக்கு, என்ன சொல்லுவாங்களே, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னுவாங்க. குட்டியா இருக்க, ஆனா அவ்வளவு அழகா எல்லாரையும் வழி நடத்தி ஸ்டெப்ஸ் சொல்லி ரொம்ப அழகா பண்ணியிருந்த. வெறும் டான்ஸா மட்டும் இல்லாம காமெடியா பண்ணி எங்களெல்லாம் சிரிக்க வச்ச ரொம்ப நல்லா இருந்தது, அருமையா இருந்தது. முதல்ல உனக்கு தான் நான் சொல்லணும், பாராட்டணும். ரொம்ப அழகா பண்ற, நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கு உனக்கு. நல்லா இன்னும் மேன்மேலும் நல்லா வளரணும் நீ, ஓகேவா? அதனால இன்னும் நீ டெவலப் பண்ணிக்கோ. Okay, super. அதே மாதிரி இங்க வந்திருக்க எல்லாருக்கும் வீட்டுல இருக்கிற வேலை நிறைய இருக்கலாம், நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். எல்லாரும் வந்திருக்கீங்க. எல்லாரும் வந்திருக்கிறது ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான். அது நம்ம தானை தலைவி வள்ளியம்மாக்காக தான் எல்லாரும் வந்திருக்கோம். அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா, எப்படிதான் அவங்க இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி, எப்படிதான் எல்லாரையும் கூப்பிட்டு, நிஜமாவே பெரிய இன்ஸ்பிரேஷன் தான் அவங்க. நாங்களும் வச்சிருக்கோம் தான், சென்டர்ஸ் வச்சிருக்கோம் தான், நம்மளும் ஃபேமிலியில இருக்கோம் தான். ஆனாலுமே காலையில ஸ்டேட்டஸ்ல பார்த்தா என்சிவில கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாங்க, மத்தியானம் ஸ்டேட்டஸ்ல பார்த்தா சென்டர்ல ஏதாவது கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா? நைட்ல ஸ்டேட்டஸ் பார்த்தா எங்கேயாவது சிறப்பு விருந்தினரா போயிட்டு விழாவை சிறப்பிச்சிருப்பாங்க. நைட்ல ஸ்டேட்டஸ்ல பார்த்தா அவங்க சென்டர்ல ஏதாவது பண்ணிருப்பாங்க. எங்க இருந்துதான் இந்த பூஸ்ட், என்ன பூஸ்ட் குடிக்கிறீங்க, என்ன எனர்ஜி ட்ரிங்க் சாப்பிடுறீங்க, சத்தியமா எனக்கு தெரியல. உங்ககிட்ட நான் கொஞ்சம் வாங்கி குடிக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளவு எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்க, அவ்வளவு அழகா பண்றீங்க. நிறைய விஷயங்கள் வெறும் கமர்ஷியலா, இப்ப யோகா ரொம்ப கமர்ஷியல் ஆயிடுச்சு இல்லையா? யோகா வந்து ஆக்சுவலா யோகா அப்படிங்கறது எதுக்காகனா மைண்ட காம் பண்றதுக்கு தான் இல்லையா? யோகா பண்ணா வந்து இந்த டிசீஸ் போயிடும், நோய்களை முற்றும் தீர்க்கப்படும் ஒரே அருமருந்து அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஓகேவா? யோகாங்கிறது நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் அதை நம்ம எப்படி தாண்டி வரலாங்கிற தைரியத்தை அது யோகா கொடுக்கும், யோகம் கொடுக்கும். மன தைரியத்தை, அதை ஃபேஸ் பண்ற தைரியத்தை யோகம் கொடுக்கும். அதுதான் யோகா. ஆனா அதை இப்ப வந்து எல்லாரும் கமர்ஷியலைஸ் ஆக்கிட்டு இருக்காங்க. இங்க வாங்க, அனைத்து விதமான வலிகளுக்கும் ஒரே நிவாரணம் அப்படின்னு பெரிய போர்டு போட்டு, அதெல்லாம் இல்லாம உண்மையாவே முக்கியமா குழந்தைங்களுக்கு ரொம்ப பெரிய சர்வீஸ் பண்றீங்க நீங்க. அழகா அவங்கள, ஏன்னா 5ல் வளையாது 50ல் வளையாது. இப்ப நாங்க 40 வயசுக்கு மேல என்னதான் நம்ம ஆசைப்பட்டு வந்தாலும் ரொம்ப போராட வேண்டியிருக்கோம். இவங்கெல்லாம் வளையும் போதெல்லாம் எனக்கு பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு. அவ்வளவு அழகா, அதுக்கு பெரிய உழைப்பு தேவை இல்லையா? அதையும் தாண்டி ஆஃப்டர் டெலிவரி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம், வீட்டுல கமிட்மெண்ட்ஸ்க்கு அப்புறம் லேடிஸ் வந்து இந்த மாதிரி நமக்குன்னு ஒரு விஷயத்துல வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ரொம்ப போராட வேண்டியிருக்கும். நாங்களும் போராடி தான் வந்திருக்கோம், இன்னமும் போராடிட்டு தான் இருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு பின்னாடியும் ஒரு பெரும் போராட்டம் இருக்கு மேரிட் உமனுக்கு முக்கியமா. அது உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு நிகழ்ச்சியில வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் இங்க உட்காரணும்னா அவ்வளவு பெருசா நம்ம போராட வேண்டியிருக்கும். அதுல முக்கியமா எல்லாம் வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி உறுதுணையா இருக்கிற திட்டியும் திட்டாமலும் இருக்கிற கணவர்மார்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். இப்ப சொல்லிடுங்க உங்க கணவர் இல்லையா? அவங்க அனுமதி கொடுத்தாதான் நம்மளால வர முடியும் இல்லையா? சோ நம்மளுடைய உழைப்புக்கு பின்னாடி, நம்மளுடைய வெற்றிக்கு பின்னாடி கண்டிப்பா அவங்க இருக்காங்கதான். பிடிச்சோ பிடிக்காம நமக்கு பிடிக்குதுங்கிற ஒரு வார்த்தைக்காகவாவது அவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்றி. ஐயா வந்திருக்கீங்க, ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றி. ரொம்ப நல்லா ஆக்டிவா பண்ணிட்டு இருக்காரு. சோ அவருக்கும் ஒரு பெரிய நன்றி தான். இந்த விமன்ஸ் டே உடைய தீம் தெரியுமா? விமன்ஸ் டே உடைய தீம் என்ன தெரியுமா? சம வாய்ப்பு, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து எப்படின்னா எல்லாரும் கொடுக்க ட்ரை பண்றாங்க தான், கவர்மெண்ட் கொடுக்க ட்ரை பண்ணதுதான். இடஒதுக்கீடு எல்லாம் இருக்குதா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எல்லாம் பாஸ் பண்ணிருக்கேன், எனக்கு தெரியும், இடஒதுக்கீடு தான் இருக்குதா. ஆனா ஒதுக்கீடு இருந்தாலும் அதுல வந்து நம்ம போகணும்னா என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல முயற்சி எடுக்கணும். நம்ம அப்ளை பண்ணாதான் நம்மளுக்கு வேலை கிடைக்கும். நம்ம அப்ளை பண்ணாதான் நம்ம படிக்க முடியும். நம்ம அதுலயே போக மாட்டோமே இல்லையா? ஃபர்ஸ்ட் லேடிஸ்க்கு முக்கியமா அந்த குட்டீஸுங்களா கவனிங்க. முக்கியமா உங்களுக்கு வர வேண்டிய ஒரு குவாலிட்டி என்ன தெரியுமா? நோ சொல்லி பழகுங்க. நம்ம எல்லாம் நோ சொல்லி பழகணும். லேடிஸ் நோவே சொல்ல மாட்டோம், கரெக்டா? மைண்ட் வாய்ஸ் நோவே சொல்ல மாட்டோம். எல்லாத்துக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். பிடிக்கிறத விடுவோம், பிடிக்காத செய்வோம். செய்யலாம், ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஃபேமிலிய நம்ம தான் தூண் இல்லையா? சோ வேற வழி இல்ல, பேக் போன்ஸ். ஆனாலும் நோ சொல்லி கொஞ்சம் பழகணும். அட்லீஸ்ட் ஒரு 75 to 80% no சொல்லி பழகுங்க. பிடிச்ச படிப்பை படிங்க, முக்கியமா உங்களுக்காக. ஓகே, அதே மாதிரி என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ தயவு செஞ்சு பிஃபோர் மேரேஜ் பண்ணிடுங்க. கல்யாணம் பண்ணி பாத்துக்கலாம், சரி குழந்தை பெற்றுட்டு பாத்துக்கலாம். அதெல்லாம் உங்களுக்காக சொல்லணும், உங்களுக்காக தான் சொல்றேனே. முக்கியமா அம்மாங்களுக்கு. இந்த காலத்து அம்மாங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா மாடர்னா தான் இருக்கும், நம்மள ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கும். இருந்தாலும் சொல்லிடுறேன், கல்யாணத்தை பண்ணிட்டு எதையாவது பண்ணுங்க. தயவு செஞ்சு அந்த வார்த்தைகள் எல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் போட்டோம், நம்மளுடைய 80s 70s போயிடணும். ஓகே, இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்காம உனக்கு கல்யாணம் கிடையாது. என் பொண்ணுகிட்ட நான் சொல்லி அவ கனடால போய் பிசியோதெரபிஸ்ட் முடிச்சுட்டு கனடால போய் அவ அம்மாக்கு தெரியும். ஓகே, எம்எஸ்சி கைனசாலஜி முடிச்சுட்டு 3.5 lakhs சம்பாதிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்.
ஓகே, சோ என்னதான் மாப்பிள்ளை வசதியா இருந்தாலும், என்னதான் பெரிய வீட்டுக்கு போனாலும் இண்டிபெண்டன்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா ஏதோ சம் மிஸ்ஸிங். ஐயா சொன்னாரு இல்லையா, ஐயா சொன்னது முற்றிலும் உண்மைதான். ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா புடிச்சுதான் படிச்சேன், 2 மணி முழுக்க கண்ணு முழிச்சு படிச்சேன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் அந்த ஒர்க்ல வந்து எனக்கு அந்த முழுமை கிடைக்கல. ஓகே, அதுக்கப்புறம் நமக்காக என்னுடைய உடலுக்காக ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்து கொஞ்சம் கஷ்டமா இருந்ததால எனக்காக தான் நான் யோகாக்குள்ள வந்தேன். எக்ஸசைஸ்க்காக தான் வந்தேன், எக்ஸசைஸ் நினைச்சுதான் உள்ள வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து வெறும் எக்ஸசைஸ் கிடையாது. ஆல்ரெடி நம்ம பாசிட்டிவ் பர்சனா இருக்கோம்னா இன்னும் நம்ம மென்டாலிட்டியை சேஞ்ச் பண்றதுக்கு, பாசிட்டிவா நம்மள சேஞ்ச் பண்றதுக்கு யோகால நிறைய முறைகள் இருக்கு. நம்ம பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு தெரியும். ஆஸ் ஏ பிராக்டிஸ்டரா இப்போதைக்கு வரலாம் இல்லையா? முதல்ல நம்ம பொதுவா எல்லா பெரியவங்களும் யோகால குருமார்கள் எல்லாம் சொல்லிக்கிறது தான், முதல்ல உடலையும் நம்ம வந்து கட்டுப்படுத்த பழகிட்டா தானா நம்ம மனசு நமக்குள்ள கட்டுப்படும். நீ உடலையே உன்னால கட்டுப்படுத்த முடியல, நிறைய நோய்களை உடம்புக்குள்ள வச்சிருந்தா என்ன மனசு போய் கட்டுப்படுத்துறது? கட்டுப்படுறது கஷ்டம் தானே. அட்லீஸ்ட் பேசிக் லெவல்ல இருந்து வா அப்படின்னு தான் ஹத யோகா வந்தது. அதுதான் இந்த ஆசனாஸ், பிராணாயாமா, கிரியாஸ் எல்லாம் பண்றோம் இல்லையா? இதெல்லாம் உடலை தயார்படுத்துறது தான். சோ அதனால எல்லாருமே இதை பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன், பட் பண்ணா நல்லதுன்னு வேணா சொல்லுவேன். இந்த ஃபீல்ட்ல இருக்கிறதால சொல்றேன், அதை உணர்ந்ததால சொல்றேன், பண்ணா நல்லது. நீங்க மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. பசங்களா வராங்க அப்படின்னா நீங்களா என்கரேஜ் பண்ணி தான் உங்க பிள்ளைங்களா வந்திருக்காங்க, அதுல எதுவும் மாற்று கருத்தே இல்லை இல்லையா? இதுக்குள்ள வரத்துக்கு, யோகா ஃபீல்டுக்குள்ள வரத்துக்குமே ஒரு கொடுப்பனை வேணும் தான். இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து எதை பத்தி யோசிக்கல, நம்ம வந்து நம்ம ஃபீல்டை விட்டுட்டோமே, நம்ம கவர்மெண்ட் ஜாபை விட்டுட்டோமே. நான் கவர்மெண்ட்லயே ஒர்க் பண்ணியிருக்கேன். ஓகே, ஜாப் டிஎன்பிஎஸ்சில குரூப் 2ல பாஸ் பண்ணி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பட் என் ஃபேமிலிக்காக தான் விட்டேன். சோ அதுலயும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் தான், என் ஃபேமிலிக்காக தான் எல்லாத்தையும் நான் விட்டேன். பட் எந்த ரெக்ரெஷனும் எனக்கு இல்லதான். ஏன்னா இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா அவ்வளோ இதுக்குள்ள வந்ததால மட்டும் இல்ல, இது வந்து இன்னும் நல்லா நமக்கு யோக கலை நமக்கு இன்னும் நிறைய புரிதலை உண்டாக்கும், நம்ம வாழ்க்கையுடைய புரிதலை உண்டாக்கும். கஷ்டங்கள் வந்தாலும் அதை வந்து எப்படி நம்ம ஈஸியா ஓகே பாத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மனதிடத்தை இது கொடுக்கும். சோ அதனால எல்லாருமே நல்லா பண்ணுங்க. இன்னும் நீங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வந்து பேசணும். இங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாரும் அடுத்தடுத்த ப்ரோக்ராம்ஸ்ல நீங்க வந்து இப்படி உட்கார்ந்து வாழ்த்துறை வழங்கணும். அடுத்த லெவல் உங்களை பத்தி 4 படிக்கணும். ஓகே, அந்த மாதிரி எல்லாரும் வரணும், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். ஓகேவா? Thank you.
Sridevi ma'am, please come. Mrs Latha அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். சிஆர்பி மகளிர் இதுல வந்து மேம்பாட்டுக்காக இருக்காங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். நான் சிஎஸ்ஆர் சிஆர்பி சிஆர்பி இல்ல, ஓகே.
சோ உங்க மகளிருடைய விஷயத்துக்கு எதுக்காக நீங்க
வணக்கம்மா. நான் முதல்ல வந்து மேடத்தை பத்தி பேசணும். ஒரு நாள் ஒரு தடவை அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு ஒரு சின்ன ஸ்டோரி. மேமா நான் வந்து மெட்ரோ ஸ்டேஷன்ல மீட் பண்ணேன் கோவிலுக்காக. அப்ப நான் பார்த்த வள்ளி மேடமும் ஒரு 1 இயருக்கு அப்புறம் பாக்குற வள்ளி மேடத்திட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் கவனிச்சேன். என்னன்னா ஃபிட்னஸ். அது வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம். பெண்களை அழகு சேர்ப்பதே நம்மளுடைய உடம்பு தான் இல்லையா? அதை பத்தி நான் சின்ன விஷயம், அவங்க அதை மெயின்டைன் பண்றாங்க, நான் பாராட்டுறேன். நான் வந்து state athlete, national kabaddi player, hockey player தான். என் பொண்ணு இன்னைக்கும் தமிழ்நாடு யூத் கேப்டனா இருக்காங்க, வாலிபால் பிளேயரு, அட்டாக்கராக தான் ஆடிட்டு இருக்காங்க. எஸ்ஆர்எம்ல படிச்சுட்டு, ஜேபிஆர்ல படிச்சுட்டு இப்ப எஸ்ஆர்எம்ல பண்ணிட்டு இருக்காங்க. சோ நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா, நம்ம மக்களுக்கு, பெண்களுக்கு தேவை முதல்ல ஃபிட்னஸ். ஏன்னா நம்ம வீட்டு வேலை செய்வோம் தான், நல்லா குமிவோம், நிமிருவோம், எல்லாம் செய்வோம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதையும் தாண்டி யோகா நமக்கு கத்துக் கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மேடம் சொன்ன மாதிரி மனதிடம். நான் மனதிடம் தான் சொல்லுவேன். ஏன்னா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்கொள்ற பக்குவம் பெண்களுக்கு மட்டும்தான் முதல்ல இருக்கும், ஆண்களுக்கு அடுத்துதான். நீங்க நிறைய கவனிச்சு பாருங்க, நிறைய இடத்துல பெண்கள் தான் நாங்க இருக்கோம் வாங்க அப்படின்னு இழுத்துட்டு போக முடியும். ஆண்கள் வந்து யோசிச்சு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, வாங்க போலாம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் சொல்லக்கூடிய பக்குவம் வந்து நிறைய பெண்களுக்கு இருக்கு. அது வந்து மனோதிடம், அது ஒரு யோகா தான் என்னை பொறுத்த வரைக்கும். எல்லாம் கடந்து போகும், கடந்து போகும், கடந்து போகும். நம்ம நகர்ந்தாதான் பெண்கள் ஜெயிக்க முடியும். ஒரு விஷயத்தில் யோசித்து உட்கார்ந்தோம்னா நம்மள அதை அமைக்கிடும். அது நெகட்டிவ் வைப்ரேஷனா பாசிட்டிவ் வைப்ரேஷனாங்கிறது கிடையாது. நம்மள ஒரு விஷயம் எடுக்கிற விஷயம் அடுத்து அடுத்து அடுத்துன்னு போனா அது பாசிட்டிவ் வைப்ரேஷன். நம்ம அப்படியே உட்கார்ந்தோம்னா அது நெகட்டிவ் வைப்ரேஷன். சோ இதை நமக்கு தெளிவுபடுத்துறதுல முதல் விஷயம் யோகா. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மூச்சை இழுத்து விட்டா என்ன ஆகும்? நம்ம உடம்பு கொஞ்சம் ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்ப நம்ம கஷ்டமும் ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். அதற்காக வள்ளி மேடத்துக்கு ஒரு பாராட்டு, சரிங்களா? அதுக்காக தான் சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா பெண்களை பத்தி முழு விவரங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறது வந்து இந்த ஒரு விஷயம். அப்புறம் என் தங்க பொண்ணு மாதிரிதான் அவ சமுத்ரா. அவ புக்ஸ் எழுதுனா ஒரு இடத்துல மீட் பண்ணோம், அதை எடுத்துட்டு வந்துட்டு அந்த புக்ஸை பிரிச்சு விட பார்க்கல. இவ்வளவுக்கு ஒரு பெரிய லெவல்ல இருந்த ஒருத்தர் தான், சொல்லக்கூடாது. அந்த புக்ஸை பிரிச்சு விட பார்க்கல. ஒரு குழந்தை தன்னோட வயசுல தனக்கூட பக்குவத்தை ஒரு பக்குவமா வெளிக்கொண்டு வந்திருக்கானா யாருக்காக?
நமக்காக தான். அதை வாங்கி பிரிச்சாது பார்த்திருக்கலாம், பரவாயில்ல வெரி குட் நல்லா பண்ணிருக்க, அந்த ஒரு இது அவளுக்கு கொடுத்துருக்கலாம். ஆனா அந்த நபர் செய்யல. வெளியில வரும்போது நான் வள்ளி மேடத்தை அவங்களே பார்த்து நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, அடுத்த லெவல் போவீங்க. இப்பயே சொல்லிதான் ஆட்டோல நான் ஏத்தி விட்டேன். இப்பவும் சொல்றேன், நான் சிஸ்டரா அவளுக்கு ஒரு அம்மாவா சொல்றேன், ரெண்டு பேரும் இன்னும் ஒரு பெரிய இடத்துல நம்ம இப்படி பாக்குற அளவுக்கு உயர்ந்து நிற்பாங்க. இந்த வார்த்தை நன்றிக்கா, ரொம்ப நன்றி.
Thank you so much madam, thank you so much for your hearty wishes. Thank you, thank you to all. வேற இதெல்லாம் முடிச்சிட்டீங்க யோகா இது யாரு என்ன இது வந்திருக்காங்க? 3 பேரு. இந்திரா அம்மா அவங்களை வாங்கம்மா, அவங்களை கிளாப் பண்ணலாம். Yes. Mahalakshmi, Deepa ma'am. Okay okay okay, ஒரு நிமிஷம் சர்டிபிகேட் கொடுத்துறேன் நானு. ஓகே, சோ இந்த புக்கை பத்தி பேசுறதுக்காக சமுத்ரா அவர்களை அழைக்கிறேன். அவங்க கொடுத்திருக்க விஷயம் என்னன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எழுத்தாளரா இது அவங்க என்ன சொல்றாங்கன்றத கேட்கலாம். சரி அம்மா வாங்கம்மா, சித்தி வாங்க, வாங்க மேடம், ஆர்த்தி மேம் வாங்க.
Certificate of Excellence, Rising Star in Wellness Writing Award to Miss B. Samudra ma'am. இது ஃபுல்லாவே படிக்கணுமா?
நீங்க கூட நீங்க வாங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க வாங்க வாங்க. அம்மா போட்டோ எடுமா தனிஷ்கா. ஆர்த்தி மேம் கொடுங்க.
ஒண்ணு பிராக்டிஸ் பண்றது, இன்னொன்னு வாழ்றது. நான் அம்மா வந்து வாழும் யோகி. ரொம்ப சின்ன வயசு, ஆனா அவங்கள பார்த்தாலே தெரியும் அவங்க யோகின்னு இல்லையா? சில பேர்லாம் பார்க்கும் போதே தெரியும், அப்படியே பின்னாடி ஒரு ஒளி வட்டம் இருக்கும், இவங்களுக்கு இருக்கும். இல்ல பெருமைக்கு சொல்லல, பார்த்தா தெரியல இல்லையா? அது தெரியும். சில பேரை பார்க்கும் போதே தெரியும் இவங்க வந்து யோகா பிராக்டிஷனர், இவங்க பண்றாங்க. அந்த ஒரு பாசிட்டிவிட்டி, அது ஒரு அமைதி, அது அப்படியே இருக்கும் அவங்க கிட்ட. அவங்களுக்கு இந்த அவார்டை நான் கொடுத்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஆல் the பெஸ்ட்மா.
Thank you so much. I think நீங்க என்ன பத்தி ஜாஸ்தி சொல்லிட்டீங்க. அவங்களோட கான்ட்ரிபியூஷன் I think yoga ஃபீல்ட்ல அவ்வளோ இருக்கு. அண்ட் எல்லாரையும் என்கரேஜ் பண்ணி அவங்க ஒரு ரொம்ப positive soul. So I really thank you from the bottom of my heart for being here today.